இவரை எதிர்த்துட்டா திமுக கைக்கூலி, திமுக பி டீமு, திமுக காசு கொடுக்குது. இந்த அயோக்கிய பயல்களை எவனாவது உண்மையிலே நேரம் இருந்தால் இவன் எவன்ட்டாவது பேசி எனக்கு காசு வாங்கி கொடு. அதில் அலுவத்தில் 2 சிஸ்டம் வாங்கி போட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ வாணி பிக்காளி ஏண்டா என்ன எதிர்க்கிற நீங்கள்லாம் எவன்டா பெட்டி வாங்கிட்டு பேசிட்டு இருக்கிறிய? டேய் எவன்டா காசு வாங்கிட்டு போயிட்டு இருக்க பைத்தியக்காரப்பல? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற. நான் கேள்வி எழுப்புற கேள்வியில் நானும் என் பிள்ளைகளும் முன்வைக்கிற தர்க்கத்தில் கேள்விகளில் நியாயம் இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லு, அதை மட்டும் சொல்லு. செத்து போன குடும்பத்தெல்லாம் பணம் இருக்குவா, அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு போட்டு இங்க வை இங்க வந்து போட்டுன்னு சொல்வியா? ஏனது இது? ஏனது இது? பண்ணையார் கூட பஞ்சாயத்துக்கு வருவார். பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டில் தான், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், வீட்டில் தான் பஞ்சாயத்து. என்னடா நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்குது இது. என்ன பண்ண சொல்ற? இப்ப இங்க வா, இங்க வாடா, தாத்தா எனக்கு சொன்னதுக்கு வாடா. பாரு, கருணையற்ற ஆட்சி கடிக ஒழிக, கருணை இல்லாத ஆட்சி கடிக ஒழிக. நேர்மறையாக சிந்தித்த வள்ளலார் மகானும் தெய்வ திருமகனும் இந்த இடத்தில் சொல்றத பாரு, கடிகை ஒழிக என்று. அது அந்த கெடு சொல் சொன்னது இந்த ஒரு இடத்துல தான்டா. கருணையற்ற ஆட்சி கடிகை ஒழிக, விரைந்த அழிகங்கிறார். எதை? இந்த ஆட்சியை தாண்டா, இந்த திராவிட திருவாள ஆட்சியை தான். எல்லாருக்கும் பேச கற்றுக் கொடுக்கறது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்குங்கிறது இப்பதான் நமக்கு தெரியுது, இப்பதான் தெரியுது. என் தம்பி சொன்ன மாதிரி ஒரு வாரம் உட்காந்து என்னென்ன பேசணும்னு வந்தால் இங்கே 10 நிமிஷம் கொடுக்குறாங்க. சரி, பிள்ளைகள் பறக்கிறத பார்த்து தாய்க்கோழி மகிழ்ச்சி அடைகிற மாதிரி நான் என் தாத்தனை பற்றி பேசுறதை விட என் தம்பி தங்கைகள் பேசுவதுதான் எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும். அவர் நினைப்பார்ல, என் பேரன் சீமான் தான் பேச, இல்ல ஓராயிரம் சீமான்கள் பேசுகிறாங்க, தங்கைகள் பேசுகிறாங்க. அவர் நினைப்பார்ல, அவர் நினைப்பார்ல. கடைசியா சொல்றார், எனக்கு தொண்டனாக தலைவனாக நடக்க தெரியும், ஒருபோதும் நடிக்க தெரியாது என்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை நாம் நம்முடைய உறவாக, தாத்தாவாக, முன்னத்தி ஏறாக, வழிகாட்டியாக பார்த்திருக்கோம். இந்த தலைமுறை சமூகம் அண்ணன் பெரியார் அவர்களை, ஐயா ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை, அவர் பேசியதை எடுத்து பேசினேன்.
அவரை அவதூறு பேசுறோம்னு இல்லை, அவர் தான் 60 ஆண்டுகளாக என் இன மக்களை அவதூறா பேசியிருந்திருக்காரு. அதை எடுத்து பேசினேன். அதற்கு பிறகுதான் என் பிள்ளைகள் எல்லோரும் அவரை பற்றி அவர் பேசியதை தேடி தேடி படிக்க தொடங்கினார்கள். இப்போது என் பிள்ளைகள் தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள் தேடி தேடி என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரின் வரலாறை வாசிப்பார்கள், நேசிப்பார்கள், மூச்சு காற்றாக சுவாசிப்பார்கள். தமிழ் சமூகம் மேன்மையுறும். சொல்றாரு வள்ளலார் பெருமகன், இந்த சமூகத்திலே புரையோடி கிடந்த சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை தகர்த்து சமூகம் மறுமலர்ச்சிக்கு மாறுதலுக்கு வித்திட்ட மகான்கள் ஒருவன் நம்முடைய முன்னவன் வள்ளலார் பெருமகன், இன்னொருவன் நம்முடைய முன்னவன் வைகுந்தர். இந்த இருவரையும் தாண்டி இந்த நிலத்தில் ஐயா ராமசாமி அவர்கள் ஒன்றும் செய்துவிடவில்லை. ஆனால் நம் முன்னவர்களின் பெரும்புகளை எல்லாம் அவர் முதுகுக்கு பின்னாடி இவர்கள் மறைத்தார்கள். நம்முடைய வலி என்ன? நம்முடைய ஆவேசம், கோபம், ஆத்திரம், இதற்கெல்லாம் காரணம் என்ன? பெண்ணிய உரிமை. ஐயா ராமசாமி அவர்கள் போராடினார்கள். சாதி ஒழிப்பு, சமூக நீதி, தீண்டாமை ஒழிப்பு, அதற்கு போராடினார்கள். இதை ஏற்கிறோம், எதிர்க்கவில்லை. ஆனால் பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கவில்லை, எதிர்க்கிறோம். அவர் மட்டும்தான் போராடினார் என்பதை ஏற்கவில்லை, எதிர்க்கிறோம். அவரும் போராடினார், அதுல மாற்று இல்லை. அவர் தான் போராடினார், எல்லாம் அவர் தான். அவர் இல்லை, அவர் சுவர் அங்கிட்டு தூக்கிட்டு போன்றோம், அவ்வளவுதான். பெரியார் மண்ணு அண்ணா மண்ணுனே அரைப்படி மண் இல்லாம வித்து திண்டா அயோக்கிய பயல்களை என்னடா சொல்றது? சொல்றா என்ன சொல்லலான்னு சொல்லு. ஆறுன்னு இல்லை, அதுக்கு ஒரு ஊருன்னு இல்லை, ஒரு மலைன்னு இல்லை, வெட்டி தின்ன அயோக்கிய பயல்களை என்னடா பண்ணலாம் சொல்றா. இப்ப பேசு, ஜெயித்து வந்து பேசுறேன், ஜெயிச்சு வந்து அந்த வென்று வந்து வென்று வந்து வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இராணுவத்துக்கு சில ரகசியங்கள் இருக்கணும். இராணுவத்துக்கு சில ரகசியம் இருக்குல்ல. அதாவது இங்க பாரு, கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக. நீ நல்லா கவனிச்சுக்கணும். இந்த நாட்டில், இந்த இனத்தில், உலகத்தில் மிகப்பெரிய தத்துவம் என்ன சொல்றான்னா, என் அன்பு உடன் பிறந்தார்கள் தம்பி தங்கைகள் கவனிச்சுக்கணும். எது ஒன்றையும் நேர்மறையாக சிந்தி.
அந்த நேர்மறை சிந்தனை உனக்கு 2 மடங்கு ஆற்றலை பெருக்கி கொடுக்குங்கிறான். அது எப்படின்னு நேர்மறை சிந்தனை? திராவிடம் ஒழிக, அது வல்ல, தமிழ் தேசியம் வளர்க வெல்க, இதுதான். எதிரி தோற்க வேண்டும் அல்ல, அதுவல்ல உன் கோட்பாடு, அதுவல்ல உன் நோக்கம், அதுவல்ல உன் இலக்கு. நீ வெல்ல வேண்டும், அதுதான் உன் இலக்கு. அவன் சாக வேண்டும் அல்ல உன் வேண்டுதல், நீ வாழ வேண்டும், அதுதான் உன்னுடைய கோரிக்கை. இந்தி ஒழிக அல்ல, தமிழ் வாழ்க, அதான் நம் கோரிக்கை. அடுத்தவன் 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 மொழியை நானே அழிய வைக்கணும். என் மொழியை காக்கிற உரிமை, வாழ வைக்கிற உரிமை எனக்குண்டு. அடுத்தவன் மொழியை அழிக்கிற உரிமை எவருக்கும் இல்லை. அதிலும் மாண்புமிக்க தமிழனுக்கு அறவே இல்லை. இதுதான். 10 ரூபாய் உன்னுடைய பையில் இருந்து விழுந்து விட்டால் நீ வருந்தாதே, அந்த 10 ரூபாயை எடுத்த ஒருவன் மகிழ்வான் என்று மகிழ்ச்சியோடு போ. இதான் நேர்மறை சிந்தனை. அவன் கற்பிக்கிறது இதை தான் கற்பிக்கிறான். இதை அவன் பரம்பரை கருவாவதற்கு முன்பே இந்த மண்ணில் விதைத்த மகான்கள் நம்முடைய தாத்தன் தெய்வ திருமகனும் பெருமகனார் வள்ளலார் அவர்களும். தாத்தா என்ன சொல்றாரு? தாத்தா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்றான். என்ன சொல்றாங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லு, கெட்டது ஒழியணும்னு சொல்லாத, நல்லது வாழணும்னு சொல்லு. நல்லது வாழ்ந்தால் கெட்டது ஒழியும்.